அறிவியல் முறை செய்வது போல திடீர்னு முதலிபாளையத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீண்டும் எதுக்கடா இவ்வளவு வேகமா எல்லாம் படையெடுக்கிறாங்க? போலீஸ் ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு மேல கொண்டு போய் கூச்சிட்டு படையெடுக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா குப்பை கழிவுகளை மாநகராட்சியிலிருந்து கொண்டு போய் கொட்டுறாங்க. என்ன பிரச்சனை? இருபது நாளா குப்பைகளை அகற்ற முடியல, மாநகராட்சியில தேங்கிருச்சு. ஏன் தேங்கிருச்சு? அதுக்கான பதில் என்ன? அதுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, எங்கேயும் கிராமத்துல போனா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாறைக்குழியில குப்பை கொட்டுவதற்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள், விவசாயிகள், அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் அனுமதிக்க மாட்டேன்றாங்க, எதிர்த்து போராடுறாங்க. எதிர்த்து போராடுவது சட்டவிரோதமா? எங்க மேயர் அவர்களே சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் வந்து எதிர்த்து போராடுறதுனால சட்டவிரோதம். அப்புறம் எதுக்குங்க டெல்லியை பார்த்து போராடிட்டு இருக்கிறீங்க? உங்க கட்சி எதுக்கு டெல்லியை பார்த்து போராடிட்டு இருக்குது? அவங்க போடுற உத்தரவை பேசாம வாங்கிட்டு வந்துட வேண்டியதானே? மக்கள் போராடுனா உங்களுக்கு பிரச்சனை. நீங்க வந்து பாஜகவை பார்த்து பாசிஸ்டும்பீங்க, அப்புறம் நீங்க என்னவா? எந்த இஸ்ட்? விவசாயிகள்லாம் இழிச்சு வாங்க, மக்கள் எல்லாம் இழிச்சு வாங்க, அதானே. அப்ப நம்ம போராடும் போது அது வந்து தப்பு, போராடுறதுனால குப்பை கொட்ட முடியல. நீங்க குப்பையை தரம் பிரிக்கிறதுக்கோ திடக்கழிவு மேலாண்மை முறையை அமல்படுத்துறதுக்கோ என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த மாநகராட்சி நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கு? ஒண்ணுமே செய்யல. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை ஆட்சி முடிஞ்சாலும் செய்ய மாட்டாங்க. கேட்டா நாங்க வந்து திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை மூணு மாசம் செயல்படுத்திடுவோம், நாலு மாசம் செயல்படுத்திடுவோம் பையன். அப்புறம் என்ன ஆணிக்கு வரி போட்டு வாங்குறீங்க? குப்பை குப்பை வரி எதுக்கே வாங்குறீங்க? திடக்கழிவு மேலாண்மை செய்யறதுக்கு வக்கில்ல ஆணி பிடுங்க முடியல உங்களால. அப்புறம் எதுக்கு திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த முடியாம இந்த குப்பை வரி எதுக்கே வாங்குறீங்க? பல வருஷம் வரியெல்லாம் பாக்கி போட்டு எதுக்கே வாங்குறீங்க? உங்களால உள்ள உள்கட்டமைப்பு அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்க முடியல, எதுக்கே வீட்டு வரியில வாங்குறீங்க? திராணி இல்லாத ஒரு நிர்வாகத்தை முறையா செயல்படுத்த தகுதி இல்லாத உங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த பிரதிநிதி பதவி பொறுப்பு? பேசாம பதவி விலகிட்டு போயிட்டு வேற ஏதாவது வேற ஏதாவது போய் வேலையை பாருங்க போங்க. எப்ப பார்த்தாலும் மக்கள் தான் இழிச்சு வாங்கி கிடைக்கிறாங்க, சுத்தி இருக்கிற கிராமத்துல இருக்கிறவங்க இழிச்சு வாங்கி கிடைக்கிறாங்க. இந்த மாநகராட்சி நிர்வாகம் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முறையா செஞ்சா நூறு கோடிக்கு மேல ஊழல் செய்ய முடியாது. அதான் உண்மை. அந்த ஊழல் செய்ய முடியாதுன்ற காரணத்துலதான் தொடர்ந்து கிரிக்கக்கூடிய பாறைக்குழியில குப்பையை கொட்டி அந்த பகுதியவே அழிக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த முதலிபாளையம் பகுதியை நோக்கி சென்றுட்டு இருக்காங்க. ஏற்கனவே முதலிபாளையத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து குப்பையை கொட்டி அந்த பகுதியை அழிச்சு, மறுபடி இடையில பாத்தீங்கன்னா இப்போ ராக்கியாபாளையம் போய், நெருப்பரிச்சல் போய், திருமூர்த்தி நகர் போய், காலம்பாளையம் போய், இச்சிப்பட்டி போய், ஊத்துக்குழி போய், கீரனூர் போய், அறுபத்தி மூணு வேலம்பாளையம், பூமலூர் இங்கெல்லாம் போய் திரும்பவும் இதை நம்ம கேள்வி கேட்டு தடுத்தாகணும். மக்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் அனுமதிச்சோம்னா அந்த பகுதியை அழிச்சிருவாங்க. அந்த பகுதி மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து முதலிபாளையம் பகுதின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து சுத்தி இருக்கிற எல்லா பகுதியிலையும் கொண்டு போய் கொட்டுவாங்க. அங்க நம்பிச்சுன்னு அடுத்தது. ஏன்னா முறையா ஒரு முறை திட்டத்தை அமல்படுத்தி செயல்படுத்திட்டா அப்படியே தொடர்ந்துட்டு இருக்கும். ஆனா இவர்கள் முறையை அமல்படுத்துறதுக்குள்ளார ஊரும் முடிச்சு கட்டிடுவாங்க, எல்லா ஊரையும் முடிச்சு கட்டிடுவாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு, நாளைக்கு யாருக்கு அப்படின்ற கதையில தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே செய்தி அப்படிதான் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
நெருப்பரிச்சல் நடந்தப்போ, பொங்குவாளையம் காலம்பாளையத்தில் நடந்தப்போ, ஊத்துக்குளியில் நடந்தப்போ, இச்சிப்பட்டியில் நடந்தப்போ, திருமூர்த்தி நகர் நடந்தப்போ, ராக்கியாபாளையம் அம்மாபாளையத்துல நடந்தப்போ நம்ம அப்படித்தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப அடுத்தது எங்க, இன்னைக்கு இங்க அப்படின்றதான் போயிட்டு இருந்துச்சு. இப்ப முதலிபாளையம் அடுத்தது எங்க? நீங்க காலம்பாளையத்துல நடந்த சூழ்நிலை பாருங்க. கிட்டத்தட்ட கடந்த அக்டோபர் மாசம் ஆரம்பிச்சது, மே வரைக்கும் தொடருது. மே வரைக்குமே அடுத்தது திட்டத்துக்கான எந்த ஒரு முன்னெடுக்க முன் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவுமே முன்னெடுக்கலைன்னா இவங்க என்ன சொல்றது? மக்களை ஏமாத்துறது தான். நீதிமன்றத்துல பசுமை தீர்ப்பாயத்திலையும் பதில் கொடுக்கலைங்க. வாய்தா வாய்தா வாங்கிட்டு ஒரு ஏமாத்திட்டு இருக்காங்க. இவங்களும் ஏதாவது கூட்டத்தை கூட்டி திட்டம் போட்டிருக்காங்களா? அதுவும் கிடையாதுங்க. சரி, அட எம்எல்ஏ எம்பி மற்ற நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு என்னங்க பேசுனாங்க? ஒன்றும் பேசலீங்க. பார்க்குள்ளில் கொண்டு போய் குப்பை கொட்டும் போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். வேற என்ன? அதுக்குதாங்க கூட்டம். எதுக்கு இதுக்கெல்லாம் கூட்டம் இவங்களுக்கு? ஊர் ஏமாத்துற வேலை. இதுக்குதான் இவங்கள வந்து எம்எல்ஏ செலக்ட் பண்ணி எம்பிஏ செலக்ட் பண்ணி இவங்களாம் பர்மனன்ட் எம்பிஸ், பர்மனன்ட் எம்எல்ஏ ஊர் அழிக்கிறதுக்கு. இதுல வேற பசுமை திருப்பூர் வேற, டாலர் சிட்டி வேற, குப்பை சிட்டி. பசுமை திருப்பூர் கிடையாது, குப்பை திருப்பூர். கொஞ்சமாவது இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கு, இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு அக்கறை இருந்தா இந்த பிரச்சனையை தீர்த்திருப்பாங்க. ஊழல் செய்யுன்ற காரணத்தினாலதான் இந்த பிரச்சனையை தீர்க்காம இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு எவன் அவன் கொள்ளையடிக்கணுமோ கொள்ளையடிச்சுக்கலாம், எவன் செத்தா எவனுக்கு என்னன்ற அடிப்படையில் போயிட்டு இருக்காங்க. இதை உடனடியாக தடுத்து நிறுத்துவோம். இது போன்ற அயோக்கியத்தனமான அற்பத்தனமான இந்த பகுதியை அழிக்கக்கூடிய, தண்ணீரை அழிக்கக்கூடிய, காற்றை அழிக்கக்கூடிய, சுற்றுச்சூழலை அழிக்கக்கூடிய, பல்வேறு நோய்களை வரவைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை நாம் அனுமதிக்க கூடாது. மக்கள் நம்ம தான் எதிர்த்து நிற்கணும். இந்த காவல்துறை காட்டு மிராண்டித்தனமான அக்கிரமமான நிர்வாகத்தை நடத்திட்டு இருக்கிறது மோசத்திலையும் மோசம். காவல்துறை வந்து கட்சிக்காரங்களுக்கு அடிமையா இருக்கிறது வேலையா போச்சு, ஏவல் துறையா மாறி போச்சு. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதனாலதான் ஒரு அரசியல்வாதியினுடைய அவங்களுடைய கீழே வந்து ஒரு காவல்துறை இருந்தா எந்த விளங்கும்? அவங்க நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டுல உள்துறை யாருது, முதலமைச்சர் கட்டுப்பாட்டு இருக்கு, அப்படி எப்படி விளங்கும்? அந்த கட்சிக்காரங்க தானே அவங்க பண்ற அயோக்கியத்தனத்துல ஒரு நம்ம ஒரு பிரச்சனைன்னு போய் பண்ற அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் போய் எஃப்ஐஆர் போட சொன்னா போட மாட்டாங்க. ஆனா ஒரு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அவங்க பண்ற அயோக்கியத்தனம் அவங்க பண்ற பிரச்சனைக்கெல்லாம் அடுத்த மேல பிடிச்சி வழக்க போட்டு விட்டுருவாங்க. கேள்வி கேட்க போனா ஏன் ஏன் அப்படி பண்றேன்னு கேட்க போனா வழக்கு போட்டு விட்டுருவாங்க. மோசமான ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இங்க வந்து மக்களாட்சி நாட்டுல அரசாட்சி நடத்திட்டு இருக்கிறோன்ற எண்ணத்துல ஒரு மனநிலையில இவங்க போயிட்டு இருக்காங்க. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். மக்கள் போராட்டமே வெல்லும். மக்கள் போராட்டத்திற்கு தான் அனைத்து சக்திகளும் அடங்கி நிற்கும். அதை நாம் முன்னெடுப்போம். முதலிபாளையம் மட்டுமல்ல, திருப்பூர் மக்கள், திருப்பூர் மாவட்டம் முழுக்க திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்துவதற்கு, திருப்பூர் மாநகராட்சியில் முறையாக திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்துவதற்கு ஆக்கப்பூர்வமான வேலைகளை நாம் முன்னெடுப்போம். திடக்கழிவு மேலாண்மை திட்டம் தான் முறையான தீர்வு. அதை அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுத்தி இந்த தீர்வை நோக்கி செல்வோம். தன்னுடைய கையாலாகத்தனத்தை தொடர்ந்து மாநகராட்சியே அருகில் உள்ள மாநகராட்சிக்கு அருகில் உள்ள கிராம பகுதிகளை நோக்கி கொண்டு போய் குப்பை கொட்டுறதுல, அதுவும் பாறைக்குழியில குப்பை கொட்டி மூடிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பகுதி அழிஞ்சு போகாதா?
குப்பை வந்து வெடிகுண்டு அணுகுண்டை விட மோசம். அவ்வளவு ஆற்றல் இருக்கு. விஷவாயு வெளியில் வந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே குப்பை கொட்டி விஷவாயு வெளியில் வந்துட்டே இருக்கு, எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த மேயர் எப்ப கேட்டாலும் பேப்பர்ல அறிக்கை விடுறதே வேலையா போச்சு. என்ன தெரியுமா அறிக்கை விடுறது? வெள்ளை இருக்க வெளியில விட போறேன், வரவு செலவு கணக்குல இது பண்ண போறேன், நாங்க ஏற்கனவே பாறைக்குழியில அறிவியல் முறையில தான் குப்பைகளை கையாண்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த புழுகிறதுக்கு வந்து ஆளே கிடையாது. அவ்வளவு பொய். இந்த மேயர் வந்து பொய்யை தவிர ஒண்ணுமே பண்றது இல்லைங்க. இவர் பொய் பேசுறதுக்குன்னே திமுக கட்சி இவருக்கு வந்து வ- திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளரை பொறுப்பு கொடுத்து, ம- மாநகர மேயரா மாநகராட்சி மேயரா பொறுப்பு கொடுத்து இவரை கோர வச்சிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. சதீஷ்குமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், திருப்பூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழு.